சென்னை பகுதியில் இரண்டு புதிய நீர்நிலைகளை உருவாக்க மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததால் பணிகள் தடைபடுகிறது. மழைக்காலங்களில் சென்னை பகுதிகளில் தண்ணீர் தேங்காமல் இருக்க சென்னையை சுற்றியுள்ள பூண்டி, செம்பரம்பாக்கம் ஆகிய ஏரிகளில் ஒரு அடி கொள்ளளவுக்கு நீர்மட்டத்தை உயர்ந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் துரைமுருகன் வேலூரில் பேட்டி. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த அம்முண்டியில் உள்ள வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கரும்பு அரவை துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் பங்கேற்று துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சி வேலூர் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன், வருவாய் கோட்டாட்சியர் கவிதா, சட்டமன்ற உறுப்பினர்கள் அமுலு விஜயன், ஈஸ்வரப்பன், வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயக்குநர் நர்மதா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் துரைமுருகன் கூறியதாவது.
இங்க பாருப்பா, புத்தி நீங்க ஏப்பா, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. குடு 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 குடு. சார், கொஞ்சம் பாருங்க சார். கொஞ்சம் கையில கையில குடிங்க சார். இங்க பாருங்க, கொஞ்சம் பாருங்க சார்.
இனிய காலை வணக்கம். வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கரும்பு அரவையை துவக்கி வைப்பதற்காக நம் மண்ணின் மைந்தர் மதிப்புக்குரிய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும்
மாவட்ட ஊராட்சி மன்ற குழு தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், ஒன்று தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், தொழிலாளர்கள் அனைத்திற்கும் முத்தாய்ப்பாக இவ்வாலையின் ஆணையராக விளங்கும் விவசாய பெருமக்கள் அனைவரையும் ஆலையை சிறக்க வாழ்த்து நல்க வரவேற்கும் நிர்வாகம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இன்றைக்கு அளவை துவங்கி வைக்க ஒரு பாக்கியம் கிடைத்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி. இதற்கு பொறுப்பேற்றிருக்கிறார். உள்ளபடியே நான் அவரை பாராட்டுகிறேன். உங்க காலத்திலாவது இன்னும் என்னென்ன வேணும்ன்றத என்கிட்ட பட்டியல் போட்டு காட்டுங்க. இதை விட வேற சான்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. ஆகியதால் அது செய்து தரேன். ரெண்டாவது பொறுத்த வரையில் திருமதி நர்மதா அவர்களுக்கு சொல்வேன், கொஞ்சம் அளவை ஆரம்பித்திருக்கிறது, கொஞ்சம் உட்கார்ந்து சொல்வது ஆலோசித்து என்னென்ன செய்ய வேண்டும், என்ன நிலைமை என்பதை என்னிடம் தெரிவிக்க வேண்டும் என்று நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி விவசாயிகளுக்கு தண்ணீர் வந்து இப்போ பொன்னையாத்துல 4 செக் டேம் கட்டுறேன், பாலாத்துல 4 செக் டேம் கட்டுறேன். அந்த கட்டணம்னா எல்லாருக்கும் தண்ணீர் ஊற்றுறோம். ஆகையால நம்ம தொகுதியை பொறுத்த வரையில என்ன வேணுமோ தேடி தேடி கண்டுபிடிச்சு செய்து கொடுத்துட்டு இருக்கேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து சந்திக்கிறதுக்கு முதல்வரை கூப்பிட்டு இருக்காரு. நீதிமன்ற சொன்னது பிறகு தமிழக அரசு அது பேச்சுவார்த்தைக்கு செல்லுமா?
ஏதாவது தெரியல, அது உள்ள கூப்பிட்டுருக்காரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இங்க இருக்க நான் காலையில தான் பத்திரிகையில பார்த்தேன், இப்ப போய் தான் கன்ஃபார்ம் பண்ணணும்.
சென்னையில நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அது சுத்தி புதிய நீர்நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏரிகள் ஏதாவது புதுசா ஒரு 2-3 ஏற்படுத்துறதுக்கு சென்னையை சுத்தி.
எங்க சென்னையை சுத்தி கட்ட நீர்நிலைகளை உருவாக்குறதுக்கு நாங்கள் நீண்ட காலமா ஆராய்ச்சி பண்றோம், கிடைக்கல. ரெண்டே ரெண்டு இடம் தான் கிடைச்சது, ராமஞ்சேரி கண்டலம்னு. அந்த ராமஞ்சேரிக்கு போனால் ஒரு பெரிய டேம் கட்டலாம், அந்த ரெண்டு ஊரையும் சேர்த்து. பணமும் இருக்க தயார். ஆனால் அந்த ஊர் மக்கள் அங்கே அளக்கிறதுக்கு போனாலே கட்டிட்டு வைக்கணுன்றாங்க. இன்னொன்று திருக்கண்டலம்ன்றதுல ஏரியில போன கவர்மெண்ட் கட்டி அது வந்து ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு. அதை ஆடிட் ஜெனரல் ரிப்போர்ட் கூட பெருசாக எழுதியிருந்தான். அதனால கட்டு வச்சு அதனால இப்போ மறுபடியும் பூண்டியினுடைய கொள்ளளவை ஒரு அடி உயர்த்தி தான், செம்பரம்பாக்கம் உயர்த்தலாம். இந்த இதெல்லாம் சொல்ல வண்டி இருக்கு. அதனால ஒரு ஆலோசனை குழு போட்டிருக்கேன். அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, செய்யலாம்.
நேற்று ஒரு இது
6000 ரூபாய் நிவாரண தொகை பத்தாது, ஏற்றி தரணும் அனைத்து கட்சிகளும் எதிர்கட்சிகளும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது எதனா பரிசீலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது முதலமைச்சர் நிர்ணயிப்பார்.
அதே போல வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில ஊழல் நடந்த மேல தகுந்த நடவடிக்கை விசாரணை குழு அமைக்கப்படும் சொல்லியிருந்தீங்க. அது எந்த அளவுல இருக்கு சார் இது வரைக்கும் ப்ராசஸிங்?
இல்லை, எனக்கு வந்து இப்பதான் இது கொஞ்சம் விடுபட்டு இருக்கு. இதுக்கு மேல தான் அதெல்லாம் பண்ணணும்.
நேற்று பாராளுமன்றத்துல 2 பேர் செய்த நடவடிக்கைகள் வந்து பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறீங்க? பாதுகாப்பு குறைபாடுகள்.
அதுக்கப்புறம் இல்லை, அவன் எவ்வளவு ஒரு துணிஞ்சு இருந்தா மேல இருந்து கீழே குதிச்சிருக்கான். முதல்ல கீழே அவ்வளோ குதிச்சா கால் வலிக்கணும். முதல்ல அவன் குதிச்சு அப்படி கையில விட்டு தொங்கிட்டு அந்த டிஸ்டன்ஸை பண்ணி குதிச்சுட்டு இருக்கான். ஆனா அந்த ஒன்ன விஷயம்னா ஒரு சின்ன குண்டூசி கூட எடுத்துக்க முடியாது. அவ்வளோ கத்தண்டா பார்ப்பாங்க. அவ்வளோக்கு உள்ள செக்கு கொண்டு போயிருக்கான்னா எனக்கு ஆச்சரியம். பாராளுமன்றத்திலேயே இது நடந்தது. ஒரு பெரிய வெளிநாடுகள் பார்த்து போன மாதிரி பேசுவாங்க. நம்ம ஒரு நிமிஷம்
6000 ரூபாய் நிதி வழங்குறோம் இல்லையா, நிவாரண நிதி, அது தகுதியானவர்களுக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் கழிச்சு விடுறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்
யாரு
திமுக இதுலயே தகுதிகள்லாம் நியமிக்கிறாங்க, அதனால ரேஷன் கார்டு இல்லாத கூட பெற முடியாத நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன சொல்றது?
யார் சொல்றது?
எடப்பாடியே சொல்றாரு.
நல்ல மனுஷன் விட்டுருக்காங்க.
Thank you sir.